வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம கேப்ப ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் கேப்ப மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போடுவோம், கொஞ்சம் தேய்ச்சிட்டு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு கை முருங்கைக்கீரை கழுவி எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரை கேப்பையுமே ரொம்ப நல்லது எலும்புக்கெல்லாம். ஒரு பெரிய வெங்காயம், இது கருவேப்பிலை, மல்லி, கொத்தமல்லி நைஸாக போடணும். தேங்காய் பூ ஒரு மூணு ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதான் காரத்துக்கு. இது கொஞ்சோண்டு அரை கேரட்டை திருவி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம ரொட்டி மாதிரி சப்பாத்தி மாதிரி கெட்டியாக பிணைஞ்சிக்கிட்டுருவோம். பிணைஞ்சிக்கிட்டு ஒரு இலை, இன்றைக்கி வாழை இலை இருக்குது, உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், அரை ஸ்பூனு கொஞ்சம் கூட மாவு எல்லாம் இருக்குல்ல, ஆ போட்டு இதை கெட்டியாக எல்லாம் கலந்துக்கிட்டுருவோம். முதல்ல கலந்துட்டு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்குவோம் கெட்டியாக. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டுறணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம உருட்டி நல்லா அழுத்தி பிணைங்க. அப்போ தான் எல்லா இடமும் இந்த தண்ணி பட்டுரும். நீங்கள் தண்ணி கொள்ளலை பாருங்கள், அவ்வளோ மாவுக்கே ஒரு டம்ளர் தான் எடுத்தேன், கரெக்டாக இருக்குது. தோசைக்கல் இந்த பக்கம் காய போட்டிருக்கேன். நம்ம வாழை இலையில் எண்ணெயை தடவிட்டு தட்டிக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன் நான், கொஞ்சம் படாமல் இருக்குது. அது கையால் வச்சு அப்படியே எண்ணெயை தொட்டுக்கிட்டே தட்டி போட வேண்டியதுதான். இங்கே வாழை இலை இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பையிலையும் எண்ணெய் தடவிக்கலாம். சிலிக்கான் சீட்டு இருந்தாலும் அதில் தடவிக்கிட்டு போடலாம். எது விருப்பமோ, எது உங்கள்கிட்ட இருக்கோ அதில் பண்ணிக்கோங்க. இப்போ பிணைஞ்சிட்டேன் பாருங்கள். இதை நம்ம சப்பாத்தி மாதிரி பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி. பச்சை மிளகா தான் காரத்துக்கு போட்டேன். காய் நீங்கள் முட்டைக்கோஸ் வேணாலும் போட்டுக்கலாம், நான் இன்றைக்கி போடலை. இந்த மாதிரி பெருசாக உருட்டிக்குவோம். நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி பிளேட் இடமும் உருட்டி வச்சுக்குவோம். ரெண்டை காமிக்கிறேன்.
கல் காஞ்சிருச்சு. நம்ம வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு தட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டிக்கணும் எல்லாத்தையும். பாருங்க, இந்த மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு இப்படி தட்டி எந்த சைஸ் வேணுமோ தட்டிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பூ இதெல்லாம் வேணுங்கிறத போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும் வெங்காயம் எல்லாம். கேப்பை ரொட்டி இது ரொம்ப நல்லது. இந்த இப்போ கல் காஞ்சிருச்சு. இப்போ இலையை போட்டு மெதுவாக எடுத்தால் வந்துடும். அதுக்கு தான் எண்ணெய் தடவிக்கிறது. நல்லா எல்லாம் ஒவ்வொரு வாட்டிக்கும் எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் இதில் வச்சு தட்டை வரும். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்குவோம். வேகட்டும், நான் காமிக்கிறேன். இது அப்படி நல்லா லேசாக தட்டணும். அப்படி இனிப்பு ரொட்டி ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கல்லில் வெந்துருச்சு. திருப்பி போட்டேன். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கேப்ப ரொட்டி வெந்துருச்சு. நான் போட்டுக்கு வந்து தட்டி வச்சுருக்கேன் பாருங்க. அப்படி இலை இப்படி குப்பரை போட்டு இப்படி எடுத்தோம்னா லேசாக பிடிச்சிக்கிட்டு எடுத்தால் வந்துடும். அந்த பக்கம் உடனே எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். இந்த இந்த அடைக்கி இந்த பக்கம் ரெண்டு கல் போட்டிருக்கேன். அதுவும் வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். இந்த இப்போ கேப்ப ரொட்டி தயாராகிடுச்சு பாருங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு தக்காளி சட்னி வச்சுருக்கேன். கேப்பைக்கு ஒரு பழமொழி இருக்குது, முருங்கைக்கீரை வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்னு. முருங்கைக்கீரை ரொம்ப வேக வேண்டாம், அகத்திக்கீரை வேகணும். இது எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.